தமிழக மஸ்ஜிதுகளின் ஐக்கிய ஜமாத்து கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழ்நாடு வக்ஃப் வாரிய உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் எங்களுடைய அமைப்பின் சார்பாக நாங்கள் சில கோரிக்கைகளை எடுத்து வைத்தோம். அந்த கோரிக்கைகளை, அதாவது குறிப்பாக மசூதிகள் கட்டுவதற்கு அனுமதி கேட்கும் பட்சத்தில் மாவட்ட ஆட்சியாளர்கள் அது வந்து மிகப்பெரிய ஒரு அனுமதி பெறுவது மிகப்பெரிய கடினமாக இருக்கிறது என்பதை முதல்வருக்கு நாம் எடுத்துரைத்தோம். அதை வந்து முதல்வர் அவர்கள் உடனே பரிசீலனை செய்து அதை எளிமையாக மாற்றுவதற்கான ஒரு ஏற்பாடை செய்து விடுவோம் என்று அங்கேயே அவர்கள் அறிவித்தார்கள். அதற்கு முதலாவதாக முதல்வர்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கோரிக்கையாக இந்த கபர்ஸ்தான்கள், அதாவது முஸ்லிம்களின் அடக்க ஸ்தலங்களை ஏற்படுத்துவதற்காக மாவட்டங்கள் தோறும் அதை ஆய்வு செய்து அதை செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்து சொன்னோம். அதையும் அவர்கள் வந்து மனம் வந்து இந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கும் நன்றி செலுத்திக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த வக்ஃப் வாரியத்துக்கு 10 கோடி ரூபாய் வருடத்திற்கு இந்த மஸ்ஜிதுகளுக்கும் கபர்ஸ்தான்களுக்கும் புனரமைப்பு விஷயமாக நிவாரணத்திற்காக வழங்கக்கூடிய அந்த 10 கோடி ரூபாயை எங்களுக்கு வந்து அது போதவில்லை, அதை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். அதுவும் கண்டிப்பாக உயர்த்தி கொடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக வக்ஃப் வாரியத்திலே இந்த எங்களுடைய சிறுபான்மையினர் இஸ்லாமிய மக்கள் கல்வித்துறையில் மிக பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதற்காக எங்களுடைய வக்ஃபுடைய சொத்திலேயே கல்விக்கூடங்களை நிறுவுவதற்கு வக்ஃபு வாரியத்திற்கு 30 ஆண்டு காலம் குத்தகை கொடுப்பதற்கான ஒரு அனுமதியை வழங்கும்படி கேட்டிருக்கிறோம். அதையும் இன்றைய தினமே அவர்கள் அறிவித்து அதையும் செய்து தருவதாக கூறியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய அனைத்து கோரிக்கைகளையும் அவர்கள் நிறைவேற்றுவதாக இன்றே அவர்கள் அறிவித்துள்ளார்கள். மீண்டும் மீண்டும் அவருக்கு, அந்த முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக மஸ்ஜித் ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பின் சார்பாக மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தென்னிந்திய தர்காக்கள் மற்றும் பள்ளிவாசல்கள் அசோசியேஷன் சார்பாக இன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையில் நடந்த சிறுபான்மை கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டோம். கடந்த 2022ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் அறநிலைத்துறை சார்பாக ரூபாய் 340 கோடி தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்து அதில் 100 கோடி ரூபாய் அளவிற்கு தமிழகத்தில் உள்ள கோயில்களை புனரமைக்க தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. அதே போன்று இஸ்லாமிய ஸ்தலங்களான தர்காக்கள் மற்றும் பள்ளிவாசல்களை புனரமைக்க சிறப்பு நிதி ஒதுக்கீடு தர வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தோம். மேலும் உலமாக்களுக்கு ஓய்வூதியம் 3000-இலிருந்து அதை அதிகப்படுத்தி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தோம். இதே போன்ற கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்த முதல்வர் அவர்கள் உடனடியாக உத்தரவிட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு இனிப்பு செய்தியை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஆரம்பிக்கும் பொழுதே, கொடுத்ததற்கே நன்றி கூற முடியவில்லை இன்னும், இனி அடுத்தடுத்து கேட்பதற்கே அஞ்சுதே என் உள்ளம். ஏக இறைவனின் இந்த பாடலை பாடிதான் அவர்களிடம் நாங்கள் கேட்டோம். ஏனென்றால் இந்த அரசு சிறுபான்மை மக்களுக்கு நிறைய செய்திருக்கிறது, அதற்கு நன்றி கூறவே முடியவில்லை, அவ்வளவு செய்திருக்கிறது. மேன்மேலும் மேன்மேலும் நாங்கள் கேட்கும் கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து அதில் உண்மை இருப்பதை கண்டறிந்து உடனுக்குடன் தமிழக அரசு இதை செயல்படுத்தி வருகிறது. இதற்காகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தென்னிந்திய தர்காக்கள் மற்றும் பள்ளிவாசல்கள் அசோசியேஷன் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Audio Jungle.